இன்று ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மலேசியா கெடா மாநிலம் குலிம் நகரம் தெய்வ திரு முனியாண்டி அமிர்தலிங்கம் அவர்களுக்கு நான்காம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளில் அவரது அன்பிற்குரிய குடும்பத்தார் நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார்கள். விண்ணுலகில் இருந்து தெய்வத்திரு முனியாண்டி அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் அவர்களது அன்பு குடும்பத்தாருக்கு ஆசீர்வதித்து துணையாக இருப்பாராக. மேலும் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு அவர்களது குடும்பத்தார் அனைவரும் நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் பெற்று திகழ என்றும் தெய்வமாயிருந்து முனியாண்டி ஐயா அவர்கள், முனியாண்டி அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் இறைவன் அருள் புரிவாராக. அவரும் அவரது குடும்பத்தாரும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றும் உறுதுணையாக இருந்து வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுப்பா.
உட்காந்து சாப்பிடுங்க.